பாவமாம் புண்ணியமாம் என்ற தலைப்பில் தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கும் சுவாரஸ்யமான கருத்துக்களை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். இதுவரை யாருடைய பெயரையும் நான் குறிப்பிடவில்லை. இப்போது ஒருவருடைய பெயரை குறிப்பிட விரும்புகிறேன். பட அதிபர் சின்னப்ப தேவரை நீ அறிவாய். சிறு வயதிலிருந்தே அவர் தெய்வ நம்பிக்கை உள்ளவர். சினிமா தொழிலிலே மது பழக்கமோ பெண்ணாசையோ இல்லாத சிலரில் அவரும் ஒருவர். மிகவும் உத்தமர்கள் என்று சொல்லத்தக்க உயர்ந்தோரில் ஒருவர். முப்பது முப்பத்தைந்து வயது வரை அவரது வாழ்க்கை கடுமையான வறுமையிலும் ஏழ்மையிலும் கழிந்தது. அப்போதும் அவர் நாணயத்தையும் நேர்மையையும் விட்டதில்லை. குஸ்தி கோதா நடத்தினார். சிறிய பால் பண்ணை நடத்தினார். ஜூபிட்டர் பிக்சர்ஸ் படங்களில் ஸ்டண்ட் நடிகராக வேலை பார்த்தார். அவரது வரலாறு உழைத்து முன்னேற விரும்புகிறவர்களுக்கு ஒரு பாடமாகும். அந்த நேரத்தில் ஒரு வெற்றிலை பாக்கு கடையில் அவருக்கு ஆறு ரூபாய் வரை கடனாகிவிட்டது. கடைக்காரன் அவர் கழுத்தில் துண்டை போட்டு முறுக்கினான். அந்த கடை இருக்கும் பக்கமே போக முடியாதபடி அவதிப்பட்டார். அடிக்கடி கோவைக்கு பத்து மைலுக்கு அப்பால் இருக்கும் மருதமலைக்கு போய் முருகா முருகா என்று அழுவார். அந்த கோவிலோ ஜன நடமாட்டம் இல்லாத கோவில். கடைக்காரன் கோபித்து கொண்ட அன்று இரவு அந்த மருதமலை கோவிலில் போய் உட்கார்ந்து கொண்டு அழுதார். முருகா காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டார். நள்ளிரவில் காடுகள் நிறைந்த அந்த மலையை விட்டு இறங்கினார். வழியில் ஒரு சிகரெட் பாக்கெட் கிடந்தது. அதை காலால் உதைத்து கொண்டு நகர்ந்தார். கொஞ்ச தூரம் வந்ததும் என்ன தோன்றிற்றோ அந்த சிகரெட் பாக்கெட்டை எடுத்து பார்த்தார். உள்ளே இரண்டு சிகரெட்டுகளும் பத்து ரூபாய் நோட்டும் இருந்தன. அப்போது அவரது மனநிலை எப்படி இருந்திருக்கும்? நல்லவனாக வாழ்ந்தோம், தெய்வத்தை நம்பினோம், தெய்வம் கைவிடவில்லை என்றுதானே எண்ணியிருக்கும். அந்த முருகன் அவரை வாழ வைத்தான். ஒவ்வொரு நாளும் முருகா முருகா என்று உருகுகிறார். தனக்கு நஷ்டம் வந்தாலும் பிறருக்கு நஷ்டம் வரக்கூடாது என்று தொழில் புரிகிறார். அதனால் அவர் நாளுக்கு நாள் செழித்தோங்குகிறார். நீயும் நல்லவனாக இரு, தெய்வத்தை நம்பு. உனக்கு வருகிற துன்பமெல்லாம் பனி போல பறந்து ஓடாவிட்டால் நீ இந்து மதத்தையே நம்ப வேண்டாம். பாவமாம் புண்ணியமாம் எந்த மடையன் சொன்னான்? சொர்க்கமாம் நரகமாம் எங்கே இருக்கின்றன அவை? பாவமும் புண்ணியமும் பரலோகத்தில்தானே, பார்த்து கொள்வோம் பின்னாலே. இவையெல்லாம் நமது பகுத்தறிவு உதிர்க்கும் பொன்மொழிகள். பாவம் புண்ணியம் சொர்க்கம் நரகம் என்ற வார்த்தைகளை கேட்கின்ற இளைஞனுக்கு அவை கேலியாக தெரிகின்றன.
நரம்பு தளர்ந்து போன கிழவர்கள் மரண பயத்தில் உளறிய வார்த்தைகள் அவை என்று அவன் நினைக்கின்றான். நல்லதையே செய்தால் சொர்க்கத்துக்கு போவாய் என்றும் அங்கே வகை வகையாக விருந்துகள் உனக்கு காத்திருக்கும் என்றும், தீங்கு செய்தால் நரகத்துக்கு செல்வாய் என்றும் அங்கே உன்னை எண்ணெய் கொப்பரையில் போட்டு வறுத்தெடுப்பார்கள் என்றும் சொல்லப்படும் கதைகள் நாகரிக இளைஞனுக்கு நகைச்சுவையாக தோன்றுவதில் வியப்பில்லை. ஆனால் இந்த கதைகள் அவனை பயமுறுத்தி அவன் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்காகவே தோன்றிய கதைகள். அவனுடைய பற்றாக்குறை அறிவை பயமுறுத்தித்தான் திருத்த வேண்டும் என்று நம்பிய நம் மூதாதையர் அந்த கதைகளை சொல்லி வைத்தார்கள். இந்த கதைகள் நூற்றுக்கு ஐம்பது பேரையாவது திருத்தியும் இருக்கின்றன என்பதை அறிந்தால் நம் மூதாதையர் நம்பி உரைத்த கற்பனைகள் கூட எவ்வளவு பலனை அளித்திருக்கின்றன என்பதை அவன் அறிவான். பாவம் புண்ணியம் பற்றிய கதைகளை விடு. பரலோகத்துக்கு உன் ஆவி போகிறதோ இல்லையோ இதை நீ நம்ப வேண்டாம். ஆனால் நீ செய்யும் நன்மை தீமைகள் அதே அளவில் அதே நிலையில் உன் ஆயுட்காலத்திலேயே உன்னிடம் திரும்பிவிடுகின்றன. அந்த அளவு கூடுவதும் இல்லை, குறைவதும் இல்லை. ஒருவனை எந்த வார்த்தை சொல்லி நீ திட்டுகிறாயோ அதே வார்த்தையில் எப்போதாவது ஒரு முறை நீ திட்டப்படுகிறாய். எப்படி தீர்க்க நினைக்கிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள் என்று கிறிஸ்துவ வேதம் கூறுகிறது. செய்த வினை அதே வடிவத்தில் திரும்ப வரும் என்று முதன் முதலில் போதித்தது இந்து மதம்தான். பாவம் என்பது நீ செய்யும் தீமை, புண்ணியம் என்பது நீ செய்யும் நன்மை. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும். விநாச காலே விபரீத புத்தி. இவையெல்லாம் இந்துக்களின் பழமொழிகள். ஊரை கொள்ளையடித்து உலையிலே போட்டு அதை உயில் எழுதி வைத்துவிட்டு மாண்டவன் எவனாவது உண்டா? பிறர் சொத்தை திருடிக் கொண்டு அதை நிம்மதியாக அனுபவித்து அமைதியாக செத்தவன் எவனாவது உண்டா? அப்படி ஒருவன் இருந்தாலும் அவன் எழுதி வைத்த உயிலின்படி அவன் சொத்துக்கள் போய் சேர்ந்ததுண்டா? எனக்கு தெரிந்தவரை அப்படிப்பட்ட சொத்துக்களை நீதிமன்றத்தால் நியமிக்கப்படும் ரிசீவர்கள்தான் சாப்பிட்டிருக்கிறார்கள். இறந்தவருடைய சந்ததி சாப்பிட்டதில்லை. கொலை செய்துவிட்டு தலைமறைவாகி தண்டனை இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்து வலி இல்லாமல் செத்தவன் உண்டா? எனக்கு தெரிந்தவரை இல்லை. ஒருவன் செய்த எந்த பாவமும் அவன் தலையை சுற்றி ஆயுட்காலத்திலேயே அவனை தண்டித்து விட்டுத்தான் விலகியிருக்கிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிறது கிறிஸ்துவ வேதம். இல்லை, பாவத்தின் சம்பளம் வயதான காலத்தில் திரும்பி வரும் சிறு சேமிப்பு நிதி, சரியான நேரத்தில் அவனுக்கு கிடைக்கும் போனஸ். சாவுக்கு பின் நடப்பது இரண்டாவது விசாரணை. முதல் தீர்ப்பு அவன் ஆயுட்காலத்திலேயே அளிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு விடுகிறது. எனக்கு நன்றாக நினைவில் இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு டால்மியாபுரம் போராட்டத்தில் பதினெட்டு மாதம் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு நானும் நண்பர் அன்பில் தர்மலிங்கமும் மற்றும் இருபது பேரும் திருச்சி மத்திய சிறையில் இருந்தோம்.
அங்கே தூக்கு தண்டனை பெற்ற கைதிகள் சிலரும் இருந்தார்கள். அவர்களை தனித்தனியாக சில அறைகளில் பூட்டி வைத்திருந்தார்கள். அவர்களிலே மாயவரம் கொலை வழக்கு என்று பிரபலமான வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் ஏழு பேர். செஷன்ஸ் கோர்ட் அவர்களுக்கு தூக்கு தண்டனை விதித்தது. அப்போது உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் ஒருவராக இருந்தவர் திரு சோமசுந்தரம். பெரும்பாலான கொலை வழக்குகளில் அவர் தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றுவது வழக்கம். காரணம், பனிரெண்டு வருடங்கள் கழித்து திரும்ப போகும் குற்றவாளி நல்லவனாக திரும்பி வந்து அமைதியான வாழ்க்கை வாழ்வான் என்ற நம்பிக்கையிலேயே. அவர் சட்டத்தோடு தர்மத்தையும் கலந்தே யோசிப்பார். செஷன்ஸ் கோர்ட்டின் தூக்கு தண்டனை ஒன்றை அவர் ஊர்ஜிதம் செய்கிறார் என்றால் அதை ஆண்டவனே ஊர்ஜிதம் செய்ததாக அர்த்தம். மாயவரம் கொலை வழக்கில் ஏழு கைதிகளின் தூக்கு தண்டனையை ஊர்ஜிதம் செய்தார். அவரை தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட்டும் அதை ஊர்ஜிதம் செய்தது. ஜனாதிபதிக்கு கருணை மனு போயிற்று. அவரும் தூக்கு தண்டனையை ஊர்ஜிதம் செய்தார். காரணம், நடந்த நிகழ்ச்சி அவ்வளவு பயங்கரமானது. மாயவரத்தில் நாற்பது வயதான ஒரு அம்மையார் விதவை. அந்த வயதிலும் அழகாக இருப்பார். சுமார் அறுபதாயிரம் ரூபாய் பெறக்கூடிய நகைகளை அவர் வைத்திருந்தார். சொந்த வீட்டில் ஒரு வேலைக்கார பெண்ணை மட்டுமே துணையாக கொண்டு வாழ்ந்திருந்தார். அவரை மோப்பமிட்ட சிலர் ஒரு நாள் இரவு அவர் வீட்டுக்குள் புகுந்தார்கள். ஐந்து பேர் அவரை கற்பழித்தார்கள். அந்த அம்மையார் மூச்சு திணறி இறந்து போனார். இறந்த பிறகும் இன்னொருவன் கற்பழித்தான். ஆம், மருத்துவரின் சர்டிபிகேட் அப்படித்தான் கூறிற்று. நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. கொலைக்காரர்கள் ஓடிவிட்டார்கள். பிடிபட்டவர்கள் ஏழு பேர். சிறைச்சாலையில் அந்த ஏழு பேரில் ஆறு பேர் நாளைக்கு தூக்குக்கு போகப் போகிறோமே என்று துடித்து கொண்டிருந்தார்கள். முருகா முருகா என்று ஜெபித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒருவன் மட்டும் சலனமில்லாமல் அமைதியாக இருந்தான். சிறைச்சாலையில் தூக்கு தண்டனை பெற்ற கைதிகளை மற்ற கைதிகள் அணுகி பேச முடியாது. நானும் நண்பர் அன்பில் தர்மலிங்கமும் அதிகாரிகளிடம் அனுமதி பெற்று அவர்களை அணுகினோம். சலனமே இல்லாமல் இருந்தானே அந்த மனிதன், அவனிடம் மட்டுமே பேச்சு கொடுத்தோம். உடம்பிலே துணி கூட இல்லாமல் சிறைச்சாலை விதிகளின்படி நிறுத்தப்பட்டிருந்த அந்த மனிதன் அமைதியாகவே பேசினான். நாளை சாகப்போகிறோம் என்ற கவலை அவனுக்கு இல்லை. அவன் சொன்னான், ஐயா, இந்த கொலைக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. ஏற்கனவே நான் மூன்று கொலைகளை செய்திருக்கிறேன். ஒவ்வொரு கொலை செய்யும் போதும் நான் ஊரில் இல்லாதது மாதிரி ஆதாரம் தயார் செய்துவிட்டு அந்த கொலையை செய்வேன். மூன்று கொலைகளிலும் நான் விடுதலையானேன். அந்த கொலை நடந்த அன்று நான் மாயவரத்திலே இருந்தேன். ஆண்டவன்தான் என்னை அங்கே இருக்க வைத்திருக்கிறான். பல நாட்களாக எனக்கு வலை வீசிய போலீசார் சரியான சாட்சியங்களோடு என்னை கைது செய்து விட்டார்கள். காரணம், கொலை செய்தவர்களிலே மூன்று பேர் என் சொந்தக்காரர்கள். சாட்சியம் சரியாக இருந்ததால் எனக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு விட்டது.
ஐயா, இந்த கொலைக்காக நான் சாகவில்லை. ஏற்கனவே செய்த கொலைக்காகவே நான் சாகப் போகிறேன். அவன் சொல்லி முடித்தபோது அரசன் அன்று கொல்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்ற பழமொழியே என் நினைவுக்கு வந்தது. அப்பொழுது மாலை ஐந்து மணி இருக்கும். அறை கதவு மூடப்படும் நேரம். நானும் தர்மலிங்கமும் எங்களுடைய அறைக்கு திரும்பினோம். தர்மலிங்கம் தன்னையும் மறந்து சொன்னார், என்னதான் சொல்லையா, செய்கிற பாவம் என்றைக்கும் விடாதையா. ஆமாம், பாவம் கொடுத்த போனஸ் தான் செய்யாத கொலைக்கு தண்டனை. அன்று இரவு நான் தூங்கவே இல்லை. காலை ஐந்து மணிக்கு முருகா முருகா என்று பலத்த சத்தம். கைதிகள் தூக்கு மேடைக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். அப்போது நான் உணரவில்லை, இப்போது உணருகிறேன். என்ன விலை நிர்ணயிக்கிறாயோ, என்ன விலை கொடுக்கிறாயோ அதே விலை திரும்ப வரும். இவ்வாறு தான் எழுதிய அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற புத்தகத்தில் பாவமாம் புண்ணியமாம் என்ற தலைப்பில் கவியரசர் கண்ணதாசன் கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த பதிவில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.